ஹாய் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் வீடியோ தான் பார்க்குறோம். ஸ்போர்ட்ஸ் வீடியோ மீன்ஸ் பசங்களுக்கு உள்ள ப்ளே விளையாடுற வீடியோ தான் பார்க்குறோம் நம்ம. indoor video தான். செம்மையாக இருக்குதுங்க. இது மாங்காடு ரோட்டில், குன்றத்தூர் மாங்காடு ரோட்டில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இது வந்து இன்றைக்கி வந்து ஐ மீன் சாட்டர்டே வந்து காம்போவில் போட்டிருக்கிறதுனால ஒரு பசங்களுக்கு ஃப்ரீ. இல்லை சாக்ஸ் கட்டாயமாக எடுத்துன்னு போயிருங்க, இல்லைன்னா சாக்ஸுக்கு தனி ப்ரைஸு. சூப்பராக இருந்தது எல்லா விளையாட்டுமே. பெரியவங்களும் விளையாடலாம். 17+ வரைக்கும் இருக்குது. சின்னதாக 3 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் ஒரு ரேட்டு, 6 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் ஒரு ரேட்டு. எல்லாருமே விளையாடலாம். எல்லா கேமும் இருக்குது. இந்த கேமில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மியாவ் கேமு, இந்த ஃப்ராக் கேமு, அப்புறம் அந்த பொம்மை கேட்ச் பண்ணி அதுக்குள்ளே அந்த ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த கேமு எல்லா கேமும் தனி ப்ரைஸு. 4 வாங்கினீங்கன்னா 100 ரூவா காயின். 4 கேம் விளாண்டாங்கன்னா 100 ரூவா சொன்னாங்க. சிங்கிளாக இருந்தால் 30 ரூபா சொன்னாங்க. நல்லா இருந்தது. பசங்களுக்கும் வீட்டிலே இருக்கிறனால கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்கள்ல. ஃபுல்லாக 6 நாளும் பசங்களை ஸ்கூலுக்கு போகிறனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் பசங்க கூட நம்மளும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், அவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் நீங்களும் போய் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போங்க. மொத்தமாக டோட்டலாக ஒரு 300 500க்குள்ளே ஆகும். இங்கேயே ஃபுட்டும் இருந்தது, இங்கேயும் ஸ்டால் இருக்குது. அதனால் அந்த ஸ்டாலில் பசங்களுக்கு எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு, பீஸா வாங்கி கேட்டானுங்க, பீஸாவும் வாங்கி கொடுத்துக்கிட்டு சந்தோஷமாக அவங்க கூட நாங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரியும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த சீட்டும் இதில் வந்து ஆட் ஆகிருக்குது, எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பசங்களையும் கூட்டிகிட்டு போங்க. நீங்களும் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து கருப்பட்டி கடை உள்ளேயே இருக்குது எல்லாமே. அதனால் நீங்களும் பாருங்கள்.
எடிட் பண்ணிக்கோ.
இந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். சந்தோஷமாக இருப்போம். நம்ம கஷ்டப்படுறதே பிள்ளைங்களுக்காக தானே. நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், பசங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமான வாழ்க்கை வாழணும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்களும் இப்படி சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக இருக்கும் போது, இல்லை ஹாலிடேயில் இருக்கும் போது நீங்களும் போய் பார்த்து பசங்களை கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபன் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. பாய் பாய்.